ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புதிய கேப்டன்களோட தான் டீம்ஸ் வந்து ஆட போகிறாங்க. யார் யாரெல்லாம் வந்து புதுசாக கேப்டன் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா thala dhoni கொஞ்சம் கூட ஈகோ இல்லை, கர்வம் இல்லை, அசால்ட்டாக கேப்டன் பொறுப்பை விட்டு கொடுத்துட்டாரு, ருத்ராஜை கேப்டன் ஆக்கிட்டாரு. இன்னொரு புறம் அவர் செஞ்ச விஷயத்தை பார்த்துட்டு virat kohli, ஆர்சிபி டீம்மேட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவே ஷாக்கிங் ஆயிருக்காங்க. ஒரு புறம் Jadeja பிரிச்சு எடுக்கிறாரு, இன்னொரு புறம் virat kohli, கேமரான் கிரீனு இவங்கெல்லாம் வந்து மாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல கேப்டன்கள் பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல்ல வந்து சிஎஸ்கே மும்பை தான், இவங்க தான் பிரதான அணிகள். ரெண்டு அணியும் கேப்டனை மாற்றிருக்காங்க. சிஎஸ்கேவுக்கு ருத்ராஜ் கேப்டன் ஆயிருக்காரு, மும்பைக்கு hardik pandya வந்து கேப்டன் ஆயிருக்காரு. அடுத்து பாண்டியா குஜராத்லேருந்து மும்பைக்கு வந்ததுனால குஜராத் அணிக்கு புது கேப்டனாக கில்லை வந்து போட்டிருக்காங்க. கில்லுக்கு இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து வந்து Markram South Africa T twenty லீக்ல இவர் வந்து கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் கம்மின்ஸ் கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அவர் வந்து டெஸ்ட்டை தான் நல்லா லீட் பண்ணுவார், டி டுவெண்ட்டிக்கெலாம் அவர் செட் ஆவாரான்னு தெரியல. ஆனால் அவர்கிட்ட சன்ரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா கேப்டன் பொறுப்பை தூக்கி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரிஷப் பண்ட் வந்து கடந்த சீசனில் கார் விபத்தினால் சிக்கினதுனால ஆடலை. அவருக்கு பதிலாக டேவிட் வார்னர் கேப்டனாக இருந்தார். இப்போ வார்னரை தூக்கிட்டு திரும்ப ரிஷப் பண்ட்டை கேப்டனாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி கேகேஆர் அணியும் வந்து நிதிஷ் ராணாவை தூக்கிட்டு திரும்ப ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. அப்போ வந்து ஆறு புதிய கேப்டன்கள் இந்த சீசனில் வந்து ஆட போகிறாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா thala dhoni வந்து கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. ஒரு கூல்ட்ரிங்க்ஸு அந்த ஒரு பேரல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தூக்கிட்டு வந்திருக்காரு. இவர் அதெல்லாம் பண்ணணும்னு தேவையே கிடையாது. ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன பிளேயராக இருந்தால் கூட அதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க, கிரவுண்ட் ஸ்டாஃப் தான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் தோனி இந்த மாதிரி வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஆள், ஒரு பெரிய லெஜெண்டு இருந்தாலும் அந்த மாதிரி அவர் பண்ணும் பொழுது அதை பார்த்துட்டு ஆர்சிபி டீம்மேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிருக்காங்க. என்ன மனுஷன் அவர் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிர்ச்சி ஆயிருக்காங்க. ஒரு புறம் வந்து Jadeja பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கேப்டன் பொறுப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் அவருக்கு வந்து இருக்குது. ஏன்னா இன்னொரு சான்ஸ் தனக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆசைப்பட்டார். ஏன்னா வந்து தோனிக்கு பிறகு இந்திய வீரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போதைக்கு சீனியர் வந்து Jadeja தான். ரஹானே இருந்தாலுமே கூட ரஹானேலாம் ரொம்ப வருஷம் ஆட முடியாது. அதனால வந்து அடுத்து தனக்கு தான் திரும்ப ஒரு சான்ஸ் வரும்னு நினச்சப்ப ருத்ராஜா கேப்டனாக போட்டாங்க. அந்த ஒரு கோவமோ என்னமோ தெரியல, வலைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஃபோர் சிக்ஸ்னு Jadeja வந்து பறக்க விட்டுருக்காரு. எப்போதும் பவுலிங்கில் மாஸ் பண்ணக்கூடிய Jadeja இந்த மாதிரி பேட்டிங்லேயும் செம்மையாக ஆடுவார் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்பயாச்சும் வந்து ஒரு சில கேம்ஸில் தான் நல்லா ஆடுவார், சில கேம்ஸில் சொதப்பார். பட் இந்த சீசனில் நல்ல டச்சில் Jadeja வந்திருக்காரு. ஒரு புறம் சிஎஸ்கே நல்லா டச்சில் இருக்காங்க, இன்னொரு புறம் ஆர்சிபிலையும் பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க, கேமரான் கிரீன் உள்ளே வந்தது அவங்களுக்கு வந்து செம்ம பலத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா ஓப்பனிங்கில் virat kohli மற்றும் டூப்ளசிஸ் இவங்க ரெண்டு பேரும் மாஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபினிஷிங் லைனப்பு மிடில் ஆர்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் மற்றும் கேமரான் கிரீன் கிரீன் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. டிகேவுக்கும் இது வந்து கடைசி சீசன் அப்படிங்கிறதுனால அவரும் அதிரடி காட்டுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த வகையில் ஆர்சிபிலையும் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஃபார்மில் செம்ம டச்சில் வலைப்பயிற்சியில் அடுத்தடுத்து ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு பறக்க விட்டுருக்காங்க. நன்றி.